இப்போ பார்க்க போகிறது பார்டர்லெஸ்ல சாஃப்ட் சில்க் சாரீ. இதெல்லாமே லக்ஸுரி ஆன் பார்டர்லெஸ்லேயும் வந்திருக்கு. அடுத்தது ஒரு பிங்க் கலர். பிங்க் கலருக்கு dark navy blue colour combination. சாரியோட ரேட் எல்லாமே வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃபி டிசைன்ல ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரிலாம் அடுக்கி வைக்கும் போதே வழுக்கிட்டு விழும். அதுதான் இந்த லக்ஸுரி சாரியோட இது. பட்டு சாரி எப்படி வந்து இருக்குமோ அதே மாதிரி தான் அதோட சாரியோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்கும். பிங்க் கலர் காம்பினேஷன், ஒரு Rama blue saree, contrast pallu and blouse. Pink colour ரொம்ப அழகா வந்திருக்கு இந்த சாரீஸ்க்கு காம்பினேஷன்ஸ் எல்லாமே. டார்க் நேவி ப்ளூ, நேவி ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், இது அழகா இருக்கு. பாக்ஸ் டிசைன், நிறைய பேர் பாக்ஸ் டிசைன் கேட்குறீங்க. பாக்ஸ் டிசைனும் லக்ஸரியில கொண்டு வந்திருக்கோம். Contrast pallu and blouse, matte look saree. எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும் சாரீஸ் எல்லாமே. அடுத்து ஒரு teal green colour, pink colour combination. ப்ரீவியஸாக பார்த்தா அதே டிசைன், சாரியோட கலர் மட்டும் வேற. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே சாரி லைட் வெயிட் சாரீஸ், எதுவுமே ஹெவியாலாம் இருக்காது. பிளாக் கலர்லேயும் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கு கலரு. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா pink colour matte look saree சூப்பராக இருக்கு combination. Contrast pallu and blouse. இந்த காப்பர் ஜரி பிளாக் கலருக்கு எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க. அடுத்து பிளாக் கலர்லேயே ரெட் கலர் காம்பினேஷன் இருக்கு. பிங்க் அண்ட் ரெட் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. சூப்பர் காம்பினேஷன் இது ரெண்டும். காப்பர் ஜரி அழகா இருக்கும் பிளாக் கலருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அந்த ரெட் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக் ஷேடு வரும். அடுத்து இதுவும் அதிகமான ஒரு ரிக்வஸ்ட்ல வர ஒரு கலர் க்ரீம் கலர், அதுக்கு dark navy blue colour combination. Diamond design மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. மேங்கோ டிசைன்ல பல்லு பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, borderless saree. Material ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அடுத்து கிரீன் கலர், ஒரு ஃபாரஸ்ட் கிரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு எமரல் கிரீன், அதுக்கு pink colour combination. Contrast pallu and blouse. Design பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு. இதுல பார்டர்லெஸ்ல டிசைன்ஸ்லாம் வெரைட்டிஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம் இந்த டைம். அடுத்து டார்க் காஃபி பிரவுன் கலர், அதுக்கு dark navy combination, contrast pallu and blouse. இந்த பிரவுன் கலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் சரி அழகா இருக்கும். அடுத்து ஒரு ராமா ப்ளூ, ராமா ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுல மீனா ஒர்க் சாரீஸும் இருக்கு. இதுல மீனா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் மீனா ஒர்க்கு, ஒரு ஒரு copper zari, contrast pallu and blouse.
ரொம்ப ராயலா இருக்கு டிசைன்ஸ்லாம். அடுத்து ஒரு டீல் கிரீன் கலர், அதுக்கு ரெட் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன்லாம் நம்ம கொண்டு வந்ததே இல்லை. Contrast pallu and blouse. Red கலர்ல நிறைய வரவே மாட்டேங்குது. இப்போ ரெட் கலர்ல நிறைய ப்ரொடக்ஷன் வச்சிருக்கோம். அடுத்து வந்து ஒரு காஃபி ப்ரௌன் கலர். இது காஃபி ப்ரௌன் பார்க்க பிளாக் மாதிரி இருக்கு, ஆனா காஃபி ப்ரௌன் கலர் நல்ல ஒரு அழகான கலர். அதுக்கு லைட் எல்லோ கலர் காம்பினேஷன். இந்த ஸ்மஜ் பாருங்க, அந்த சாரி இந்த கலருக்கு ரொம்ப அழகா தெரியுது. Contrast pallu and blouse, copper zari. அடுத்து ஒரு மெஜந்தா கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இது அழகான ஷேடு. மேங்கோ டிசைன் நல்ல ஃபில்லிங்கா வந்திருக்கு. மேங்கோ டிசைன் நிறைய கேட்குறீங்க, அந்த டிசைன்ல சாரியும் கொண்டு வந்தாச்சு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ராமா ப்ளூ, ராமா ப்ளூல பாக்ஸ் டிசைன், அதுக்கு ஒரு லிப்ஸ்டிக் பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ செமையா இருக்கு. கலர் காம்பினேஷன் நல்ல ஷைனிங்கா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது நிறைய ஃபேவரட் கலர், ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் மேங்கோ எல்லோ, அதுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். ஒரு கிளாசிக் காம்பினேஷன். மேட் லுக்ல சாரி ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. Contrast pallu and blouse, copper zari, medium சைஸ்ல புட்டா டிசைன், ஃப்ளவர் பேட்டர்ன். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர், அதுக்கு வந்து ஒரு மைல்டு எல்லோ கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு. ஒரு லைட் கலர் பார்க்க வந்து ரொம்ப நீட்டா பிளசண்டா இருக்கு கலர் காம்பினேஷன். பாத்தீங்கன்னா contrast pallu and blouse, light yellow combination. அடுத்து ஒரு காஃபி ப்ரௌன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஆல்ரெடி இதே சாரீஸ்ல ஒரு பிளாக் கலர் பார்த்துருக்கோம். இது வந்து coffee brown, dark coffee brown combination, contrast pallu and matte லுக்ல ஒரு பிங்க் காம்பினேஷன். அடுத்து ஒரு கோல்டு கலர், கோல்டு கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு பாருங்க இந்த design. Contrast pallu and blouse, நல்ல ஒரு ஃபேன்சி டைப்ல பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு super colour Sneha green. Sneha கிரீனுக்கு dark coffee brown colour combination. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு கலரு. இதுல வார்ப்பு கோல்டு கலர், அந்த எல்லோ டிண்ட் கிடைக்கும். Contrast pallu and blouse, diamond டிசைன்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. அடுத்து ஒரு ராமா ப்ளூ, நல்ல ஒரு டார்க் கலர், நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர். இது பார்க்க குங்குமம் கலர் மாதிரி இருக்கும். அழகான கலர் காம்பினேஷன், எல்லாமே selective colours. Contrast pallu and plain blouse, blouse பிளைனா வரும். அடுத்து ஒரு ஐஸ் ப்ளூ கலர், அதுக்கு dark coffee brown colour combination, dark brown colour combination. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு. ஒரு ஃபேன்சி டைப்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. மெட்டீரியல் பாருங்க, நீங்க எப்படி ப்ளீட் பண்றீங்களோ அதே மாதிரி நிற்கும். லைட் வெயிட் பிளஸ் ஷைனிங்கா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு டீல் கிரீன் கலர், அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு colour combination. Contrast pallu and blouse.
அடுத்து ஒரு லைம் கிரீன், லைம் கிரீனுக்கு பிங்க், பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க மெட்டீரியல், சூப்பராக இருக்கு டிசைன். ஒரு ஹார்ட் ஹார்டின் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், ரவுண்ட் புட்டா டிசைன் அழகா வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ.